ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து VinayagarChaturthi. நான் வந்து காலையிலேயே எழுந்து வீடு வாசலாம் சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ கோலம் போட்டுருக்கேன். ரங்கோலி கோலம் போடுறேன் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரங்கோலி கோலம் போட்டால் வீட்டுக்கு வந்து அழகாக இருக்கும். ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த கோலத்துக்கு வந்து கலர் கொடுக்குறேன். இப்போ வந்து ப்ளூ கலரில் வந்து கலர் கொடுத்துட்டுருக்கேன். பார்த்து அந்த கலர் கொடுத்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்களே பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு விநாயகரை வாங்கியிருக்கோம். இந்த விநாயகரை பார்த்த உடனே எங்களுக்கு பிடிச்சி போச்சு. அதனால தான் நாங்கள் இந்த கலர் சூஸ் பண்ணி வாங்கினோம், நல்லாயிருக்கு. இப்போ வந்து நான் வந்து என்னால் வந்து விநாயகர் சதுர்த்தின்றதுனாலே வந்து அன்றைக்கி தானே வந்து பூஜை சாமான்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாதுன்றதுனால முன்ன நாளே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து விக்கிரகங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து நேரம் கிடைக்கலன்னு நான் முன்ன நாளே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து காமாட்சி அம்மன் விளக்கு. எனக்கு வந்து என் கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா கொடுத்த விளக்கு. இப்போ அந்த விளக்குக்கு நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுன்னு இருக்கேன். பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும், மஞ்சள் குங்குமம் வச்சுன்னு இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து என்னென்னா மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். இந்த பாருங்கள், நீங்களே பாருங்கள், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து அன்னபூரணி. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து காசிக்கு போனாங்க. அவங்க வந்து இந்த அன்னபூரணி சிலையும் இந்த கோமாதா சிலையும் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. பாருங்கள், இந்த அன்னபூரணி வந்து பின்னாடி வந்து பிரபையோடு இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து எல்லாம் அழகாகவே இருக்குது. நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், எல்லாம் அழகாக இருக்குது. இப்போ வந்து படத்துக்கெல்லாம் வந்து பூ வச்சுன்னு இருக்கேன். பாருங்கள், படத்துக்கெல்லாம் வந்து சாமந்தி பூ வச்சுன்னு இருக்கேன். ஏன்னா சாமந்தி பூ வச்சோம்னா நல்லா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா மங்களகரமாக இருக்கும். அதனால் சாமந்தி பூ வச்சுருக்கேன். பாருங்கள், நானே எல்லாத்துக்கும் படத்துக்கெல்லாம் பூ வச்சு முடிச்சிட்டேன். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே எவ்வளோ மங்களகரமாக எவ்வளோ நல்லா அதை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து அந்த தெய்வ பக்தி கலாட்சம் அப்படியே வரும் உங்களுக்கு. ஏன்னா முழுமுதற் கடவுளே வந்து நம்ம Vinayagar. எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போதும் நம்ம முழுமுதற் கடவுள் விநாயகரை தான் வணங்குறோம். இப்போ வாங்க, நான் வந்து குக்கரில் வந்து நான் வந்து நேற்றே வந்து மூக்கடலையை வந்து ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அதை குக்கரில் வச்சு 2 விசில் வச்சு பார்த்துட்டா நல்லா வெந்து போச்சு. இப்போ பாருங்கள், வெந்துதா இல்லையான்றது ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அது நல்லா வெந்து போச்சு. பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம என்ன பண்ணோம், ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டிக்குங்க. வடிகட்டி தண்ணியெலாம் இருத்துட்டு அந்த மூக்கடலை மட்டும் தனியாக எடுத்துக்குங்க. தண்ணி ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிட்டுருங்க. இப்போ வந்து ஒரு கடாய் ஒன்று வச்சு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். போட்ட உடனே கடுகு வந்து பொரியுது. இதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே இப்போ பெருங்காயம் ஒரு சிட்டிகை போடுங்க. பெருங்காயம் வந்து எதுக்கு போடுறோன்னா வாசனைக்கு. பண்ணோன்னா நம்ம தண்ணி ஃபில்ட்ரு பண்ண வந்து Sundal ஐ வந்து நம்ம கடாயில் போட்டு நல்லா வந்து கரண்டி போட்டு ஒரு 2 முறை 3 முறை வந்து நல்லா கலக்கி எடுக்கணும். நீங்கள் இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இன்னொரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி எங்கள் வீட்டில் வந்து மிஷினில் அரைச்ச மாவு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு டம்ளர் மாவு வந்து கரெக்டாக பாருங்கள், ஃபுல்லாக தலை தட்டி கிடையாது, ஃபுல்லாக போட்டிருக்கேன். போட்டு அந்த கடாயில் போட்டு நல்லா வறுக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுக்கணும், அதாவது ரொம்ப வறுக்க வேண்டாம், கொஞ்சம் லேசாக சூடு ஏறினாலே போதும். இப்போ வறுத்துனா சூடு ஏறிடுச்சு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு டம்ளர் தண்ணி நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு தண்ணியில் உப்பு போட்டு இப்போ அந்த தண்ணி வந்து மாவில் ஊற்றி நல்லா கலக்கிறேன். பாருங்கள், அது கொஞ்சமாக கலங்க, கொஞ்சம் தண்ணி வந்து அதிகம் எடுத்து வைங்க, திட்டமாக ஊற்றி கலக்குங்க. இப்போ சூடு ஆறின உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணால் கையை போட்டு நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு உருண்டையாக பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கடாயை வச்சுட்டு 50 கிராம் எள் நான் வாங்கியிருக்கேன். 50 கிராம் எள் வந்து அதை நல்லா வந்து சுத்தப்பத்தி எடுத்துகிட்டு கடாயில் போட்டு வறுத்து எடுக்கணும். நல்லா வறுத்துட்டு நல்லா பாருங்கள், வறுக்கிறது உங்களுக்கே தெரியும். வறுத்துட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வைக்கணும். அதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் கொட்டி ஒரு 3 ஏலக்காய் போட்டு ஒரு பல்ஸ் மூடியில் போட்டு தூள் பண்ணிக்கங்க அந்த எள்ளை. அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தை நல்லா நறுக்கி வச்சுன்னா அந்த வெல்லத்தையும் வந்து அந்த எள்ளில் போட்டு இன்னொரு பல்ஸும் வச்சு க்ளீன் நல்லா அரைச்சிக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைஞ்சிடுச்சு. மூணுமே கலப்படம் நல்லா ஆயிடுச்சு. எள், வெல்லம், ஏலக்காய் மூணு கலப்படம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மாவு எடுத்து kozhukattai மாவு வந்து தனியாக உருட்டை பண்ணி வச்சிருந்த மாவு எடுத்து kozhukattai செய்ய போகிறோம். இப்போ அந்த மாவு வந்து நம்ம வந்து நல்லா தட்டிட்டு அந்த பூர்ணம் வைக்கணும். பூர்ணம் வச்சு அதை மூடி க்ளோஸ் பண்ணி எடுத்தோடனே இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் kozhukattai நல்லா அழகாக வந்திருக்கு. பூர்ணம் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக வச்சிட்டிங்கன்னா கொழுக்கட்டைலேருந்து வெளியே வந்துடும். பாருங்கள், பூர்ணமும் எவ்வளோ அழகாக வந்தது. மோதக கொழுக்கட்டையும் ரெடியாக அழகாக இருக்குது. ஒரு இட்லி குண்டானில் கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு சூடு ஏறின உடனே இட்லி தட்டி வச்சு அதில் அந்த கொழுக்கட்டையை வச்சு ஒரு 10 நிமிஷம் அவிச்சு விடுங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து விநாயகருக்கு வந்து Pooja பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.